India எனும் பரந்த தேசத்தை உருவாக்கும் 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்கள் அவற்றின் தனித்துவமான பண்புகள் மற்றும் இயற்கை அழகை கொண்டிருக்கின்றன. ஒரு இந்தியராக இந்தியா முழுக்க சுற்றி வர உங்களுக்கு உரிமையும் சுதந்திரமும் உண்டு என்றாலும் ஒரு சில இடங்களுக்கு மட்டும் இந்தியர் என்ற தகுதியுடன் போய்விட முடியாது. பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக அந்த இடங்களுக்கு இந்தியர் உட்பட சுற்றுலா பயணிகள் போக சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அந்த இடங்களுக்கு போக உள்ளூர் அதிகாரிகளிடம் Innerline Permit எனும் அனுமதி சீட்டு வாங்க வேண்டும். அந்த வகையில் Innerline Permit இல்லாமல் இந்தியராக இருந்தாலும் கூட போக முடியாத 6 இந்திய இடங்களை பற்றி இப்போது பார்ப்போம். லட்சத்தீப் ஐலாண்ட்ஸ். 36 தீவுகளை உள்ளடக்கிய லட்சத்தீவு அதன் அழகிய கடற்கரைகளுக்காக உலகளவில் பிரபலமானது. இருப்பினும் யூனியன் பிரதேசமான லட்சத்தீவில் உள்ள 10 தீவுகளுக்கு மட்டுமே போக இந்தியர்கள் உட்பட சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுகிறார்கள். மேலும் இந்த தீவுகளுக்கு போக Innerline Permit அவசியம். வேலிட் ஐடென்டிட்டி கார்டு, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ மற்றும் 50 ரூபாய் கட்டணம் ஆகியவற்றை வழங்கி இன்னர்லைன் பெர்மிட்டை பெறலாம். Arunachal Pradesh. அருணாச்சல் பிரதேசத்தில் உள்ள இட்டாநகர், ரோயிங், தவாங், போம்திலா, பாசிகாட், பாலுக்போங், ஜீரோ மற்றும் அனினி ஆகியவை இந்தியர்களாக இருந்தாலும் கூட உள்ளே போக இன்னர்லைன் பெர்மிட்டை கேட்கும் சுற்றுலா தலங்களாகும். இந்த நகரங்கள் பூட்டான், மியான்மர் மற்றும் சைனா ஆகிய நாடுகளின் எல்லைகளுக்கு அருகில் இருப்பதால் பாதுகாப்பு விஷயத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தவை. 30 நாட்களுக்கு மட்டும் செல்லுபடியாகும் இன்னர்லைன் பெர்மிட்டை பெற identity card, passport size photo மற்றும் 100 ரூபாய் கட்டணம் ஆகியவற்றை வழங்க வேண்டும். Ladakh. லடாக்கிற்கு பயணம் செய்ய நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் என்றால் Nubra valley, Khardungla pass, Tso Moriri lake, Pangong Tso lake, Hanu village, Nyoma, Turtuk, Paikar La மற்றும் தாங்கியார் போன்ற இடங்களுக்கு செல்ல Innerline Permit தேவை என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். Self attested copy of nationality proof உடன் 30 ரூபாய் கட்டணம் செலுத்தினால் உங்களுக்கு Innerline Permit கிடைக்கும். இது ஒரே ஒரு நாளைக்கு மட்டுமே வேலிடிட்டி உள்ளது. நாகாலாந்து. அழகான பசுமையான சமவெளியில் அமைந்துள்ள நாகாலாந்துக்கு ஆண்டுதோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இருப்பினும் நாகாலாந்தின் கோஹிமா, ஓகா, மோகாக்சுங், திமாப்பூர், கிஃபைர் மற்றும் மோன் போன்ற இடங்களுக்கு செல்ல இந்தியராக இருந்தாலும் இன்னர்லைன் பெர்மிட்டை வைத்திருக்க வேண்டும். Identity card, passport size photo மற்றும் 50 ரூபாய் வழங்கினால் 5 நாட்களுக்கும் 100 ரூபாய் வழங்கினால் 30 நாட்களுக்கும் இன்னர்லைன் பெர்மிட்டை வாங்கலாம்.
சிக்கிம். சிக்கிம் மாநிலத்தில் உள்ள சோங்மோ லேக், நாதுல்லா, கோய்ச்லா ட்ராக், குருதோங்மார் லேக் மற்றும் யும்தாங் போன்ற சுவாரஸ்யமான இடங்களை பார்வையிட Innerline Permit தேவை. அதே சமயத்தில் இங்கு இன்னர்லைன் பெர்மிட்டை பெறுவதற்கு கட்டணம் எதுவும் செலுத்த தேவையில்லை. மிசோரம். பங்களாதேஷ் மற்றும் மியான்மருக்கு அருகே உள்ள மிசோரம் மாநிலத்துக்கு செல்ல இந்தியர் உட்பட சுற்றுலா பயணிகள் இன்னர்லைன் பெர்மிட்டை பெற வேண்டும். ஒரு வேலிட் ஐடென்டிட்டி கார்டும் 120 ரூபாய் கட்டணமும் வழங்கினால் தற்காலிக இன்னர்லைன் பெர்மிட்டும், 220 ரூபாய் வழங்கினால் நிரந்தர இன்னர்லைன் பெர்மிட்டும் வழங்கப்படும்.